வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சினா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது அதில் வேற்றுமை உருபுகளான ஐ, ஆல், கு, இன், அது, கண் இப்படிப்பட்ட சொற்கள்ல ஏதாவது ஒன்று அந்த நிலைமொழியும் வருமொழியும் சேர்ப்பதற்காக வரும். அப்படி வரும்போது அந்த நிலைமொழியில் ஈட்டில் லகரம் இருந்தால் அது வரும்போது லகரமோ லகரமோ இருந்தால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நிலைமொழியின் ஈட்டில் லகரம் இருக்கும்போது வருமொழியின் முதல்ல வல்லெழுத்து வந்தால் அந்த லகரமானது என்னவாக ரகரமாக தெரியும். கல் குட்டல் சிலை, கற்சிலை என்றாகிறது. நிலைமொழி நீட்டில் இல்லு வருது, வருமொழியின் முதல்ல வல்லெழுத்து சா வருது. அப்ப அங்க என்னவாருது? லகரம் ரகரமாக இருந்தது. கல் சிலைக்கு கற்சிலை என்று கற்சிலைன்னு வந்திருக்குது. கடல் குட்டல் கரை, கடற்கரை. நிலைமொழியின் ஈட்டில் லகரம் இருக்க கல் பல் இப்படிப்பட்ட சொற்கள் இருக்க வருமொழியின் முதல்ல மெல்லெழுத்து மாங்கிற எழுத்து மெல்லெழுத்து வரும்போது அந்த லகரம் என்னவா மாறும்னா நகரமாக மாறும். பல் குட்டல் முகம் பன்முகம். நிலைமொழியின் ஈட்டில் லகரம் இருக்க வருமொழி முதல்ல வல்லெழுத்து வருமா அந்தாச்சுன்னா அந்த லகரம் டகரமாக தெரியும். மக்கள் குட்டல் பேரு. இல்லுங்கிறது நிலைமொழி, பாங்கிற எழுத்து வருமொழியில் உள்ள வல்லெழுத்து சேரும்போது மக்கட்பேறு, லகரம் டகரமாக தெரிந்தது. நிலைமொழியின் ஈட்டில் லகரம் இருக்க வருமொழியின் முதல்ல மெல்லெழுத்து வரும்போது இந்த லகரம் நகரமாக தெரியும். நாள் கூட்டல் மீன், நாள் மீன் கிடையாது, நான் மீன். லகரம் என்னவா மாறிக்குன்னா நகரமாக மாறியது. நிலைமொழியின் ஈட்டில் லகரம் இருக்க வருமொழியின் முதல்ல தகரம் வல்லெழுத்து வரும்போது இந்த லகரம் என்னவா மாறுதான்? லகரமாகவும் மாறும். தகரம் ரகரமாகவும் மாறும். சொல் குட்டல் துணை. நிலை சொல் நிலைமொழி வீட்டில் லகரம் இருக்குது, வருமொழியில் இதில் தாங்கிற வல்லெழுத்து இருக்கிறது. அப்ப இல்லுங்கிறது இட்டாக மாறுதும். சொற். இந்த தூங்கிற இடத்துல பிரிக்கணும். இத்து குட்டல் ஊ, இத்துங்கிற வல்லெழுத்துல கெட்டு போகுது. அந்த இடத்துல இத்து என்னவா மாறுது? இட்டு ராவாங்கிற மாறுது. ராங்கிறது உயிர்மை எழுத்து, அதை பிரிக்கும் போது இற்று, இற்றோடு அந்த உயிர் சேரும்போது இற்று கூட்டல் ஊ ஆனது டூவா மாறுது. சொல் கூட்டல் துணை சொற்றுணை என்றாகுது. நிலைமொழியின் ஈட்டுல லகரம் இருக்க வருமொழியின் முதல்ல நகரம் வரும்போது இந்த நகரம் நகரமாக மாறும், லகரம் நகரமாக மாறும். பல் குட்டல் நூல் இருக்கு. நிலைமொழி நீட்டில் லகரம் இருக்கிறது. அந்த வருமொழி முதல்ல நகரம் வரும்போது மெல்லணும். கஞ்சண்ண நமன மெல்லெழுத்து வரும்போது இந்த லகரம் என்னவா மாறுகிறது? லகரம் நகரமாக மாறும்.
நகரம் என்னவா மாறுது? நகரமாக மாறும். இன்னு கூட்டல் ஊ தான் நூ. ஆமா, இன்னு நீங்கிற உடனே அந்த இடத்துல இன்னு வந்து சேரும்போது இன்னு கூட்டல் ஊ நூவா மாறுது. பல் கூட்டல் நூல் பன்னூல். அல்வழி புணர்ச்சி. அல்வழி புணர்ச்சிங்கிறது வேற்றுமை உருவு அல்லாத இடத்தில் நிலைமொழி தனிக்குறிலே அடுத்து ஆங்கிற எழுத்து தனிக்குறில், அதுல அடுத்து லகரம் வரும்போது இல்லுங்கிற எழுத்து வரும்போது வருமொழியில் எழுதல வல்லெழுத்து வந்தால், வல்லெழுத்துங்கிறது தாங்கிற வல்லெழுத்து வரும்போது என்ன இல்லு என்னவாகும்னா ஆயுத எழுத்தாக மாறும். அல் குட்டல் திணை ஆயுத எழுத்து, அல்லுங்கிற எழுத்து அக்கா மாறி இருக்குது. தகரம் வருது ரகரமாக மாறும், ரியா மாறுது. அல் குட்டல் திணை அக்ரிணை. பல் குட்டல் துளி பக்ருளி.